திருவாசகம் திருப்பூவல்லி ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடிப் பூவல்லி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்த மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்தத்தேன் இருந்த பெந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம்பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயிற்பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிகரைசை பரவாதே ஏன்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்தனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை.